ஐயப்ப இறையன்பர்களின் நலனை பாதுகாக்கும் வகையில் கேரளாவில் தகவல் மையம் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளுக்கு எதிராக திமுக மட்டும்தான் களத்தில் நிற்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
திராவிட முன்னேற்ற கழகம் மாத்திரம்தான் இன்றைக்கு களத்தில் நின்று கொண்டிருக்கின்றது. எஸ்ஐஆரை கொண்டு வந்தாலும் அதில் இருக்கின்ற குளறுபடிகளை களைந்து அதில் இருக்கின்ற சூட்சமங்களை தகர்த்தெறிந்து சூழ்ச்சி வலை பின்னப்பட்டிருந்தால் அதை அறுத்தெறிகின்ற அனைத்து வியூகங்களையும் மாண்புமிகு தமிழகத்துடைய முதல்வர் பல்வேறு வகையில் அதற்குண்டான ஆக்கப்பூர்வமான வியூகங்களை வகுத்து கொண்டிருக்கின்றார். அதில் ஒரு பகுதியாகத்தான் நேற்றைக்கு முன்தினம் கூட கொளத்தூருக்கு வருகை தந்தபோது களப்போராளிகளாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு களத்திலே நின்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வெற்றியை உறுதி செய்கின்ற பாகம் அவர்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையான அறிவுரைகளை கூறிக்கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து எப்படிப்பட்ட வஞ்சக சூழ்ச்சி வலையை ஒன்றியம் விரித்தாலும் அதை அறுத்தெறிந்து கிழித்தெறிந்து திராவிட முன்னேற்றக் கழகம் எப்பொழுதும் போல் இந்த இயக்கத்தின் இருவர்ண கொடி பட்டொலி வீசி பறக்கும். திருவாங்கூர் தேவஸ்தானம் போர்டு சார்பில் அதற்கு அனுமதி பெறப்பட்டு கன்னியாகுமரியில் இருக்கின்ற இரண்டு சூப்பரண்டுகள் சுழற்சி முறையில் அங்கே நேற்றையிலிருந்து பணியில் இருக்கின்றார்கள்.